எங்கள் அண்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்றாந்தேதி மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் நம்ம முகூர்த்த சாரீ, முகூர்த்த வேட்டி இதெல்லாம் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய Chintamaniyur இல் இருக்க சின்னசாமி பட்டுமால்ங்கிற துணிக்கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்கே பட்டு சாரீ இதெல்லாம் சூப்பராகவே இருந்ததுங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா எங்கள் பெரியப்பா ஒர்க் பண்ணுறாரு. அதனால் நாங்கள் அதே கடைக்கே துணி எடுக்கவும் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பொண்ணுக்கு தான் சாரீ எடுத்தோம், முகூர்த்த சாரீ. அதை எடுத்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா கூட போனால் அக்கா தங்கச்சி எல்லாத்துக்குமே சாரீ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நேரம் பண்ணிட்டோங்க. ஆல்ரெடி பொண்ணுக்கெலாம் சீக்கிரம் எடுத்து முடிச்சிட்டோம். அவங்களுக்கு எடுக்கிறது தாங்க ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. எப்படா இவங்களாம் சாரீ எடுத்து முடிப்பாங்க, சாப்பிட்றதுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வழியாக எல்லாருமே எடுத்து முடிச்சிட்டாங்க. எடுத்து முடித்த உடனே இவங்க பார்த்திங்கன்னா சாரியில் இருக்க ப்ளவுஸ்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கான நாட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போட்டுட்டு இருக்கும்போது எங்கள் சாரியெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க மறுபடியும் எல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டிகிட்டு இருந்தாங்க. இவங்க கடையில் இருக்க எல்லா சாரீஸும் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க. சிந்தாமணியூர்னாவே பட்டு சாரிக்கு சாரீஸ்க்கு தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். Chintamaniyur க்கு வந்தீங்கன்னாவே நிறைய பட்டு சாரீ கடைகள் நீங்களும் பார்க்கலாம், நிறைய இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக முகூர்த்த சாரீ, முகூர்த்த வேட்டி இதை மட்டும் தனியாக பேக் பண்ணி அதுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், பூ இதெல்லாம் வச்சு சாமிக்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. கொடுத்த முகூர்த்த சாரீ, முகூர்த்த வேட்டி இதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.